உலகெங்கிலும் வாழும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் ஆவணி மாதத்தின் சிறப்பு பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சிறப்பு பலன்கள், இந்த கிரக அடைவுகள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய ஒரு மாத காலகட்டங்களில் நடக்கவிருக்குங்க. இந்த காலகட்டங்கள் மூன்று கிரகங்களுடைய பயிற்சியும் நடக்க போகுது. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சி அடைகிறார். அதே போல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவானுடைய பயிற்சியும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசிக்கு புதன் பகவானுடைய பயிற்சியும் நடைபெறவிருக்கு. இந்த ஆண்டுக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து ராகு பகவானும், மூன்றாம் இடத்தில் சனி பகவானும், ஆறாம் இடத்தில் குருவும் மற்றும் பத்தாம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த மாத துவக்கத்தில் இந்த கிரகங்களுடைய அடைவுகள், இந்த மாதக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலும், எட்டாம் இடத்தில் புதன் பகவானும், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய அடைவுகள் அப்படிங்கிறது நடக்கவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு இந்த ஆவணி மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த கிரக அடைவுகள் தனுசு ராசி என்பவர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். தன் இல்லம் தேடி வருபவர்களை நன்றாக உபசரித்து நடத்தக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள். தன்னை நம்பி ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு எந்த கஷ்டத்துலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து அவருக்கு கெடுதல் பண்ண மாட்டார். அதே நேரத்தில் அவர் முறையான விதத்தில் கவனிக்கக்கூடிய நபர். உதவின்னு தேடி வந்துட்டால் எப்படியும் அவர் செய்யாமல் விட மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் எப்போவுமே மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனக்கு ஒரு விஷயம் பண்ணால் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, அதுவே மற்றவங்களுக்கு பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகுதுங்க. எதனால் இப்படி? யாருக்கும் எந்த விதத்துலையும் கெடுதலை நினச்சதே இல்லை, ஆனால் நமக்கு மட்டும் எல்லாருமே கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்காங்க. எல்லா விதத்துலேயும் பகைங்க, உறவினர்கள் மூலமாகவும் பகைங்க, அதே போல் சொந்த பந்தங்கள் கூட இருக்கிறவங்க, பெத்த தாய் தகப்பனும் சரிங்க, அதே நேரத்தில் கூட பிறந்த சகோதரன் சகோதரியும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை வந்து கெட்டவங்களாவே பார்க்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாயிட்டே இருக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறோம், ஆனால் நமக்கு யாருமே நல்லது பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த நிலை இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து தலையிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சில முடிவுகள் எடுத்துட்டோம். நமக்காக எங்கிருந்து தான் வராங்களோ இந்த எதிர்ப்புகள் எதிரிகள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் அதை நினச்சி ரொம்ப அதிகமாக போட்டு குழப்பிட்டு யாருக்கோ எவ்வளவோ நிறைய பேர்த்துக்கு நிறைய உதவிகள்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு உதவி அப்படின்னு வரும்போது யாரும் உதவி பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. இந்த நிலை வந்ததுக்கான காரணம் என்ன, எதனால் நம்ம நேரங்காலங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் யோசித்து யோசிச்சு அதை என்னன்னே தெரிஞ்சிக்க முடியல. ஸோ வரக்கூடிய காலகட்டங்கள்லையாவது நம்மளுடைய நிலை மாறாதான் நினைக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை எல்லா விதமுமே பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு தாங்க நடக்கும். எந்த விஷயமே வந்து அதை ஓகே எல்லாமே நம்ம பிளான் பண்ண மாதிரி நடந்துட்டு இருக்குதா, இல்லை ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம், இதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது எப்போவுமே இல்லைங்க. ஸோ எது நடந்தாலும் இன்ஸ்டண்ட்டாக தான் நடக்கும், திடீர்னு நடக்குங்க. நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம் இந்த நேரத்தில் இந்த உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு ஒருத்தர் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறது. ஸோ அது வாழ்க்கையில் எல்லா விஷயமும் வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லா விஷயமும் எகென்ஸ்டாக அந்த மாதிரி தான் நடக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது. அதாவது நிறைய சுப விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. பழைய பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வரும். ஏன்னா எப்போவோ நடந்திருக்கும் இந்த விஷயங்கள், எப்போவோ நடந்த விஷயங்கள்லாம் உங்களை திடீர்னு தேடி வரும். பழைய விரோதிகள் கூட உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது, பழைய கடன்கள் திடீர்னு உங்களை தோத்தக்கூடிய ஒரு சூழல், இந்த மாதிரி நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து திடீர்னு உங்களுக்கு மீண்டும் வந்து அந்த பிரச்சனைகள்லாம் விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிட்டு இருக்கு. ஸோ இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லா விஷயத்தையுமே பார்த்து சில விஷயங்கள் நிதானமாகவும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திற்கு பயிற்சி அடைப்போகிறோம். ஸோ இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள், அதாவது குடும்பத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தில் உறவுகள் அப்படிங்கிறது புதுப்பிக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கட்டாயம் வரும். இந்த திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், மனைவி மக்களிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகுங்க. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்குதுங்க, நிறைய பெண் பார்த்தாச்சு, ஸோ அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு உறவுகள் அப்படிங்கிறது எனக்கு வந்து நடக்குமா நடக்காதா, இல்லை பேசாமல் அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையே வேண்டாம், தனியாகவே வாழ்ந்துடலாமா அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாக்கிட்டு இருக்குங்க. இந்த நிலை மாறுறதுக்கான ஒரு நிலை தான் இந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் இந்த கலசரஸ்தானத்துக்கு நடக்கக்கூடிய பயிற்சியில் திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள் அப்படிங்கிறது கை கொடுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கட்டாயம் விலகுங்க. குழந்தைகள் மத்தியில் வந்து சரி, மனைவி மத்தியிலையும் சரி வந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும். அடுத்ததான் இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், இந்த சூரியனுடைய பார்வை சனி பகவான் மேலே படுறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளில் வந்து தேவையில்லாத பகைகள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வருது அப்படிங்கிற ஒரு சூழல், இல்லைன்னா அப்பா அம்மா கூட வந்து பிரச்சனைகள், இல்லை கூட பிறந்த சகோதரன் சகோதரிகளுக்கிடையே தேவையில்லாத விஷயங்கள் அப்படிங்கிறது, அதாவது ஆர்கியூமெண்ட் அதிகமாகும். இதனால் உங்களுக்கு அவங்களுக்கு பெரிய பகை உருவாகுது. ஆரோக்கியத்தில் சற்று கவனக்குறைவுகள் அப்படிங்கிறது வருங்க. அதாவது தேக ஆரோக்கியத்தில் அக்கறையை வந்து ரொம்ப அதிகமாக காட்டணுங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறத தேக ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை ரொம்ப தேவைப்படுது. அதே நேரத்தில் அலைச்சலை குறைத்து ஆரோக்கியத்தில் கவனத்தை சன் கண்டிப்பாக செலுத்தணும். ஏன்னா உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள், எந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பகை அப்படிங்கிறது உருவாக்குவார். அதே நேரத்தில் உடல் ரீதியாக பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது செலுத்தணுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திற்கு தொழில் மற்றும் கர்மஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறார்.
இந்த சுக்கிர பகவான் இந்த புதன் அதாவது கன்னி ராசிக்கு நீச்ச கிரகமாக வருங்க. ஸோ இந்த இடத்துல பயிற்சி அடையிறது இதுவும் ஒரு விதத்தில் நன்மை அப்படிங்கிறதே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது உங்களுக்கு நல்லது உத்தியோக ரீதியாக சில விஷயங்கள் நடக்குங்க. திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கிறதோ இல்லை ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறதோ, இது வரைக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல் எதுக்கு எடுத்தாலும் உங்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அதே மாதிரி உங்களுடைய உழைப்பை மட்டுமே எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான ஊதியத்தை கொடுக்காம இருந்தது, உங்களை வந்து நல்லா பயன்படுத்தி இருந்திருப்பாங்க, உங்களுடைய திறனை வந்து தப்பான ஒரு விஷயத்தில் பயன்படுத்திட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த நிலைகள் அப்படிங்கிறதால மாறும். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு யோகத்தை உருவாக்குங்க. ஸோ இந்தியாவில் இருக்கிறவங்க ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் போய் கொஞ்ச நாளைக்கு வந்து வேலை தேடி அந்த இடத்துல ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவன். அதே மாதிரி ஃபாரின்லேருந்து ஓகேங்க ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிட்டோம், இந்தியாவுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு வேலை விஷயமா முயற்சி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேது பகவானோட சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் சேரும் பொழுது அது ஒரு நீச்ச பங்க ராஜயோகத்தை உருவாக்குங்க. தொழிலில் திடீர்னு, அதாவது வேலையில் திடீர்னு எதிர்பாராத ஒரு லாபகரமான சூழல், எதிர்பார்த்துருக்கவே மாட்டேங்க. ஒரு ஹை பேக்கேஜில் வந்து திடீர்னு உங்களுக்கு ஒரு ஜாப் ஒன்று ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது ஒன்று திடீர்னு ஃபாரின்லேருந்து வந்திருக்குங்க. இந்த வேலைக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு இருக்கிற சேலரியே டபுளாக இருக்கிற சூழல், இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துல திடீர்னு உங்களுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய ப்ரொமோஷன் கொடுப்பதற்கான சூழல், கேட்ட இடத்துல கேட்ட நேரத்தில் உதவிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது. அடுத்தபடியாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறதுங்க. ரொம்ப நாளாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம், அந்த பிஸ்னஸில் நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறதே இல்லை, அதுக்கு தேவையான முதலீடு நானும் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் தொழிலில் ஒரு மந்த நிலை அப்படிங்கிறது உருவாகிட்டே இருக்குது. இந்த நிலை போகாது. ஏன்னா தொழிலில் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஏன் இந்த மாதிரி இருக்குது, நம்ம பிஸ்னஸ் மட்டும் ஏன் இப்படி இருக்குது, நம்ம பிஸ்னஸே தான் மற்றவங்களும் பண்ணுறாங்க, அவங்க பண்ணால் நல்ல விதத்தில் சக்ஸஸ் ஆகுது, ஆனால் நம்ம பண்ணும்போது அதில் வந்து எந்த விதத்துலேயும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த தொழிலில் ஒரு அபரிவிதமான ஒரு யோகத்தை உருவாக்கும். அது ஒரு ராஜ யோகமாக இருக்குங்க. தொழில் பிஸ்னஸில் நல்ல ஒரு ப்ராஃபிட்டான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாக்கக்கூடிய தருணமாக இருக்க போது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது முழுமையாக விலகுங்க. புத்திரர் பாக்கியம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். ஏன்னா இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஏராளங்க. ஒரு குழந்தை இருக்குங்க, ரெண்டாவது குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், அதுவும் நல்ல விதத்தில் நடக்க மாட்டேங்குது. முதல் குழந்தையே வந்து நிறைய விஷயத்தில் வந்து கருக்கலைப்பு அப்படிங்கிறது, இந்த குழந்தை வந்து தங்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மருத்துவம் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது அண்ணன் தம்பி மத்தியில் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு சொத்து பத்துக்கள் பிரச்சனை ஓடிட்டுருக்கு, அந்த பாதிப்புகள், அது அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது எப்போங்க விலகும்? ஸோ எங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வராதா? அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீராதா? புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ ஒரு நகை நட்டு சேர்ப்பதற்கான யோகமோ இல்லை வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா அப்படின்னா நிறைய முயற்சி பண்ணிகிட்டே தாங்க இருக்கிறோம், ஆனால் அது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அதாவது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும், வீடு கட்டுவதற்கான வாய்ப்பும், சகோதரர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் அப்படிங்கிறது விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த கிரகங்களுடைய பயிற்சி, அதாவது கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியவர் இந்த பத்தாம் இடத்திற்கு வந்து அந்த சுக்கிரன் மற்றும் அதாவது தர்ம தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கைங்க. இது ஒரு விதத்தில் நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. எல்லா விதமான ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது, அதாவது புதிய தொழிலை தொடங்குவதற்கான திட்டமும் நிறைவேறுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், யார்கிட்டயாவது ஒரு உதவி கேட்டிருப்பீங்க, பணம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஹெல்ப்பாக இருக்குங்க. எனக்கு வந்து நான் கேட்ட இடத்துல எனக்கு பணம் கிடைச்சதுன்னா என்னுடைய பழைய கடன்கள் எல்லாத்தையும் அடைச்சிருவேன், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே எல்லாமே தடைப்பட்டுட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, அதே போல் இந்த ஏழு மற்றும் பத்தாம் இடத்திற்கான அதிபதி என்று சொல்லக்கூடியவர்கள், ஏழாம் இடத்திற்கான அதிபதி புதன் பகவான், அதே போல் இந்த பத்தாம் இடத்திற்கான அதிபதி புதன், இவங்க ரெண்டு பேரும் அந்த இந்த இந்த கிரகங்களுடைய அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம், அதாவது சூரியனோட புதனும் சேரும்போது புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்கும். குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும், படித்து முடித்தவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களோ சரி, இல்லை ஒரு ஒரு நண்பர்களோ சரிங்க, சகோதரன் சகோதரிகள் யாராவது வந்து ஒருத்தர் படித்து ஒர்க் பண்ணி முடிச்சிட்டாங்க, படித்து முடிச்சிட்டாங்க, நான் உங்களுக்கு வந்து சரியான விதத்தில் ஒர்க்கு கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஆதித்ய யோகம் ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. இந்த வரக்கூடிய ஆவணி மாத காலகட்டங்களில் இந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது தான். ஆனால் இந்த பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன்.